அண்ணே,
நிறைய பேர் வெளியில போறாங்க சார்.
எது
கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க. அதே போல கட்சியில ஆட்கள் வாழறாங்களா, ஆட்கள் புதிதா இணைகிறாங்களா?
நீங்க எல்லாருமே நான் உங்ககிட்ட பொதுப்படை இருங்க, பொதுப்படையா கேட்கிறேன். கட்சியை நடத்துறது நான், கட்சியிலிருந்து போறதை பத்தி கவலைப்படாம இருக்கிறது நான். நீங்க எல்லாம் இவ்வளவு கவலைப்படுறீங்களே என் கட்சியை பத்தி, எவ்வளவு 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 அக்கறையா இருக்கிறீங்க.
இல்ல சார், இல்ல சார்,
இது கவலை மாதிரி தெரியலையே.
இல்ல சார், கட்சியில இணைவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அதிகமா இருக்கா? கட்சியில அளவுக்கு அதிகமா இணைகிறாங்களா?
ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டோம்.
உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூடுதலாக?
பெரிய விளம்பரம் செய்யல, ஒன்றும் செய்யல. பத்தாயிரத்தி ஐநூறு பேர் நேரடியாக சேர்ந்தாங்க. வலைத்தளத்தில் ஒரு பத்தாயிரம் பேர் சேர்ந்தாங்க ஒரு நாளில். சேராமையா நீங்கள் இவ்வளோ பெரிய வளர்ச்சியை தொடரும். நீங்கள் சேராமே நீங்கள் கள்ள ஓட்டு போட்டீங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. நான் கட்டுத்தொகை வாங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க. அதனால போதும் இதோட நிப்பாட்டணும்னு நீங்கள் எண்ணி சொல்லலை. இல்லையே இருபத்தி நாலாயிரத்தி அதோட நிறுத்திருன்ட்டீங்க. வளராமையா நீங்கள் வந்து கட்சி இந்த கேடர் இல்லைன்னா இன்னொரு பத்து பேர் வருவான், அவன் இல்லைன்னா இன்னொருத்தன் வருவான். அதுக்காக பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் குட்டையிலையோ குளத்துலையோ வலைய வீசிட்டு இருக்கல. பெருங்கடல், தமிழ் தேச பெருங்கடல் இருக்குல்ல, தமிழ் பேரின பெருங்கடல்ல வலை வீசுகிறேன். நான் மக்கள்கிட்ட முன்னாடி நின்று என் மக்களை, என் கருத்தை சொல்லி என் மக்களை என் பக்கம் வென்று கொண்டு வரேன். நான் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணுங்கிற கொள்கை கொண்டவன். அதனால அந்த வேலையை செய்கிறேன். இவங்க போகிறாங்கன்னா சிலருக்கு சிலருக்கு
சார், மும்மொழி கொள்கையை vijay எதிர்க்கிறாரு. ஆனா அவர் ஸ்கூல் நடத்துறதுல வந்து தமிழே இல்லையா சார்?
சிபிஎஸ்சி அவர் கூட சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாரு.
சிபிஎஸ்சி
அதனால கூட தமிழ் இல்லைன்னு சொல்லி annamalai வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல. தம்பி பள்ளிக்கூடம் தானான்னு கூட அது தெரியல எனக்கு. அது தெரிஞ்சுட்டு தான் சொல்லுவேன்.
அண்ணே, அடுத்த மாசம் வந்து கல்லிறக்கு போராட்டம் வந்து.
தொடர்ந்து ஏய், இரு, இரு, தொடர்ந்து உங்களை அந்த வருண் ஐபிஎஸ் தொடர்ந்து சீண்டிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு என்னதான் பதிலடி கொடுக்க
அவருக்கு என்ன பதில் அடி கொடுக்கணும்? அவர் என்னை சீன்றதுனால தான் அவர் அந்த இடத்துல இருக்காரு.
இப்ப கூட மைக்கு புலிகேசின்னு ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையெல்லாம் போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா?
நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையா? திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒழுங்காக இருக்கும்போது நீ இதையே ஏன் பேசிட்டுருக்கான்னு நீங்கள் கேட்கணும். நான் ஏதாவது பேசுனா நீங்கள் அப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாருன்றீங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா அப்போ வெறி வருமா வராதா? நீங்களே பாருங்கள். நீங்கள் அவர் தானே போய் கேட்கணும். யோ உன் வேலை என்னையா அதை பாரியா? இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்கள் முன்னாடி உட்காந்து பதில் சொல்கிறதுனாலயா?
அவரை கேளுங்க, என்னையா பழக்கம், என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேட்கணும். அவங்க தான் அனுமதிக்கிறாங்க, பேச சொல்கிறாங்க, அவரை சி திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க. அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அவர் அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க. அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவார். நீங்கள் எங்கே வழக்கு போடுங்க எங்கள் கட்சிக்காரர் மேலே, அங்கே இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்கே ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிடுவாப்புல. போனவொடனே செல்ஃபோனை பறிச்சிருவாப்புல. அவருக்கு வேலையே செல்ஃபோன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற அந்த குரல் பதிவுகளை திருடுறது தான். நீங்கள் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில் வந்து அந்த இதுக்காக அந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கினவுடனே நீங்கள் அவ்வளோ கோவப்பட்டீங்களே. இதுவரை பதினாலு அலைபேசியை எங்கள் பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காங்க. அப்போல்லாம் நீங்கள் கோவப்பட்டிருந்தீங்கன்னா நியாயமா? அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல. அது உங்களுக்கு பாதிப்பு வந்தால் மட்டும் நீங்கள் கோவப்படுறீங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கன்னா நான்னா ஒரு வெறுப்பு இருக்குது. அது என்ன என்ன அவனை திட்டலாம், அவன் கட்சியிலேருந்து போகலாம். இப்போ எத்தனை கட்சியிலேருந்து என் கட்சியிலேருந்து சேர்றாங்க, அதையெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா சொல்லுங்கள். திமுகலேருந்து என் கட்சியில் சேர்ற ஆளுகளை காட்டணுமா? அதுக்கு விழா வச்சு சொல்லணுமா? உங்களை மாதிரி நான் அது இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிக்கிட்டு தெரியணுமான்னு சொல்லுங்கள். இது அவ்வளவு கேவலமாக இருக்குது. நாங்கள் எங்கள் கட்சி கட்சியாகவே இல்லை, ஆனால் கட்சியிலேருந்து வர்ற ஆட்கள் அவர்களுக்கு இனிப்பாக இருக்குது. ஐயோ மூவாயிரம் பேர் வந்து நாலாயிரம், நானே பார்க்குறேன் இவ்வளோ பேர் இருந்தானடா கட்சியில், திடீர் திடீர்னு மூவாயிரம் நாலாயிரம் பேர்.
ஒருவேளை அண்ணே, அடுத்த மாதம் கல்லிறக்கும் போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க, அதுல நீங்க கலந்துக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஏற்கனவே உங்களை வந்து
நான் கலந்துக்கல, எனக்கு நேரம் இல்லை, அது சொல்லிட்டேன். ஏற்கனவே கலந்துக்கிட்டேன், நேரம் இல்லை, வேறு யாராவது கட்சிக்காரங்களை அனுப்புறேன்னு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட கட்சிகள் இல்லாம seeman அண்ணன் தலைமையில ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்குதா?
யார் வருவான்னு சொல்லுங்க, நான் சேர்த்துக்கிறேன்.
ஒருவேளை உங்களுக்கு அழைப்பு கொடுத்தா,
ஒரு ஒரு சிரிக்காது, இரு இருங்க இருங்க.
ஒருவேளை உங்களுக்கு அழைப்பு கொடுத்தா
யார் அதாவது இங்கே பாருங்க, யார் வருவா எப்படின்னா, இங்கே அரசியல் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா, காசு கொடுக்காம வாக்கு வாங்க முடியாது, பணம் இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது. அப்போ ஓட்டு காசு கொடுத்தா பெற முடியுங்கிற பெரிய கட்சிகளே அதை உருவாக்கி வச்சிட்டதுனால என் கூட வந்தால் எனக்கு அவங்களுக்கு கொடுக்கவும் காசு இல்லை, வாக்கு கொடுக்கவும் காசு இல்லை. அப்படிங்கும்போது இப்போ நான் வந்து முப்பத்தாறு லட்சம் வச்சுருக்கேன் அப்படின்னா, இதை பல மடங்கு உயர்த்தி காட்டினா காசு கொடு காசு கொடுக்காமலும் வாக்கை பெற்றுற முடியும், வென்ற முடியும், அரசியல் செய்ய முடியுங்கிற நிலையை நான் உருவாக்கணும்னா மற்ற கட்சிகளுக்கு நம்பிக்கை வரும், என் கூட வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இது அது எதுக்கு நம்ம கட்சியை காப்பாற்றணும், இப்போ நம்ம வந்து ஜெயிக்கிற பக்கம் இருக்கணும் அப்படிதான் எல்லாரும் நினைப்பாங்க.
ஒருவேளை ஒத்த கருத்துடையவர்கள்
வந்தால் வந்தால் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம வந்து கட்டி தெளிவு ஆற தெளிவு அரவணைச்சு சேர்த்துக்கலாம்.
எலெக்ஷன் வந்துருச்சு, தொடர்ந்து உங்களுக்கு போதுமான
சார், அதிகார அதிகாரத்துக்கு வராத
ஒரு கட்சி வந்து உங்களுடைய கண் உங்களுடைய கொள்கைகளை எப்படி சார் கடைசி அவங்க அமுல்படுத்த முடியாத சார்? இப்படியே பேசிக்கிட்டே இருக்க முடியுமா?
என் மேலே நீங்கள் இவ்வளவுலாம் அக்கறை வச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கல.
இல்ல இல்ல பொதுவாவே
உங்கள் பேரன்புக்கு நன்றி. அதிகாரத்துக்கு போன கட்சிகள் செய்த ஒரு நன்மை சொல்.
இல்ல, நீங்க போய் நன்மை செய்யுங்க நான் சொல்றேன்.
நான் போகிறேன். யார் இப்போ எந்த இப்போ நபிகளார்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்க நபிகள் நாயகம் அவர்களேன்னு. நான் நன்மையை வச்சு தான் ஒழிப்பேன்றார். நான் அதிகாரத்துக்கு போகிறதுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு ஒரு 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 சகோதரனா சொல்லுங்க.
இல்ல, உங்க நண்பர் திருமா இல்ல இல்ல திருமாவளவன் திருமாவளவன் இல்ல இல்ல ஒரு திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஒரு அவர் ஒரு அட்வைஸ் மாதிரி உங்களுக்கு நிறைய பண்ணிருக்காரு.
கொஞ்சம் விட்டு கொடுத்து சார். சார்.
நீங்க வந்து இப்படி பொதுமக்களிடம் நீங்க கத்தி ஒரு குரலை உயர்த்துறதை விட பார்லிமெண்ட்லயோ சட்டசபையிலயோ நீங்க போய் குரலை உயர்த்துனீங்கன்னா மக்களுக்கு தேவையானதை நீங்க நல்லாவே போல்டாவே செய்யலாம்னு சொல்லி சும்மாவே உங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்தாரு.
அருமையாக சொல்லிட்டீங்க, அருமையாக சொல்லிட்டீங்க. நீங்கள் சொல்கிற எங்கள் அண்ணனு ரெண்டு தடவை மூணு நாலு தடவை இப்போ ரெண்டு உறுப்பினர் வச்சிருக்கிறாரு. திமுக மொத்தமாக நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கு. இந்திக்கு ஏன் தெருவில் போய் நின்று போராடுது? இந்திக்கு மீனவர்களை தொடர்ச்சியாக கைது பண்ணுறான்னு தெரியுது. முப்பத்தொம்போது போன தடவை உறுப்பினர், இந்த தடவை நாற்பது உறுப்பினர் உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் பாராளுமன்ற வெளியில் பதாயை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறதுக்கு இந்த உறுப்பினர் எதுக்கு? அதை தான் நான் செய்வேனே. நான் தான் பதாயை வச்சுக்கிட்டு கைது செய்யாதே கைது செய்யாதேன்னா, ஏய் இங்கே வாப்பா, எனக்கு பணம் தரல, எனக்கு பணமே தரமா, நீ போராடி பெறதுக்கு போ போட்டிட்டு வென்று போனியா, புலம்பிக்கிட்டு நிற்க வென்று போனியா? அதை தான் நாங்கள் அதிகாரம் இல்லாத மக்கள் நாங்கள் போராடுவோமே. நீனு வந்து எனக்கு பணமே தரல, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆ இது பண்ணுறது, இது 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 என்ன, இது எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க.